நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் பதினொன்று தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகிறது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு திருமுழுக்கு யோவானை மிக உயர்வாக பாராட்டுகின்றார். மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் அனைத்து உயர்வுகளையும் திருமுழுக்கு யோவான் கொண்டிருந்தாலும் தன்னை விட பெரியவர் ஒருவரை, இயேசுவை அவர் சுட்டி காட்டுகின்றார். இயேசு தம் பணியை தொடங்கும் முன்பே திருமுழுக்கு யோவான் கொலை செய்யப்பட்டார். இயேசுவின் போதனைகளையும் அவருடைய புதுமைகளையும் திருமுழுக்கு யோவான் காணவில்லை. இயேசுவின் சாவையும் அவரது உயிர்ப்பையும் பார்த்து சாட்சியம் அளிக்க அவர் இருக்கவில்லை. தூய ஆவியாரின் வருகையையும் திரு அவையின் பிறப்பையும் வளர்ச்சியையும் காண அவர் கொடுத்து வைக்கவில்லை. இவற்றை எத்தனையோ பேர் பார்க்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். அவர்களுள் நாங்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் இயேசு கூறுகின்றார், அவரால் கொண்டு வரப்பட்ட விண்ணரசில் மிகச் சிறியவராக இருப்பவரும் திருமுழுக்கு யோவானிலும் பெரியவரே என்று உறுதிபட கூறுகின்றார். விண்ணரசின் மக்களாகிய நாம் அனைவரும் திருமுழுக்கு யோவானிலும் பார்க்க கொடுத்து வைத்தவர்கள் எனலாம். திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டியதை நாம் இன்று இங்கே அனுபவிக்கின்றோம். நற்கருணையில் நற்கருணை மூலமாக இயேசுவின் இறப்பும் உயிர்ப்பும் நம்முன் அருள் அடையாள வடிவிலே கொண்டு வரப்படுகின்றன. கடவுளின் மகனின் ஆவியார் திருமுழுக்கு உறுதிப்படுத்தல் மூலமாக நமக்கு அருளப்படுகின்றார்.
நான்கு நற்செய்தி நூல்களும் ஏனைய புதிய ஏற்பாட்டு நூல்களையும் பெரும் கொடைகளாக நாங்கள் கொண்டிருக்கின்றோம். இயேசு தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என்பதையும் நாம் இங்கு நினைவு கூற வேண்டும். லூக்கா பத்து இருபத்து மூன்று. இது ஒரு பேறு, அது எங்கள் எல்லோரையும் அணைத்து நிற்கின்றது. ஆகவே இவ்வளவு பேருடையவர்களான நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது பற்றிய எமது கடமை என்ன? முதலாவதாக இந்த அருளை நாம் போற்றவும் மதிக்கவும், இந்த அருளால் நாம் ஆட்கொள்ளப்படவும் வேண்டும். இந்த அருளால் எமது வாழ்வை நாம் அழகு செய்ய வேண்டும். இறைவனுக்கு நன்றி நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இவற்றை காணாத நிலையிலே திருமுழுக்கு யோவான் இயேசுவை பற்றி பகர்ந்த சாட்சியம் மிகவும் வலிமையுள்ளதாக நற்செய்தி நூல்களிலே காண கிடக்கிறது. இதைவிட வலிமையுள்ளதாக எமது சாட்சியங்கள் அமைய வேண்டும். மற்றவர்கள் இயேசுவிடம் வர எமது சாட்சியங்கள் பெரும் தூண்டுதலாய் அமைய வேண்டும். எமது சாட்சிய வாழ்வு யாரேனும் இயேசுவிடம் வர காரணமாக அமைந்திருக்கின்றதா? செபம். ஆண்டவரே, உமது விண்ணரசில் எங்களையும் உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆமென்.